மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே 23வது பாசுரத்தை இன்றைய தினம் நாமும் அனுபவிப்போம். 21வது பாசுரத்தினாலே கண்ணனை எழுப்பினாள். 22வது பாசுரத்தினாலே கண்ணனுடைய கட்டாட்சம் வேணும்னு பிரார்த்தித்தாள். இப்பாசுரத்தினாலே கண்ணன் நடந்து காட்ட வேணும் என்று பிரார்த்திக்கிறாள். கண்ணன் கட்டாட்சம் பண்ணினான். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நீ படுத்த படுக்கையில இருந்து கொண்டு நீ கேட்பதுங்கிறது கூடாது, நீ சிங்காசனத்துல அமர்ந்து கேட்க வேணும். அந்தப்புறத்துல இருந்து ஒரு வார்த்தை சொன்னா அது சட்டமாக ஆகாது. ஆனா பாராளுமன்றத்துல இருந்து ஒரு வார்த்தை சொன்னா அதைத்தானே சட்டமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல கோப்புடைய சீரிய சிங்காசனத்துல இருந்து நாங்கள் எதற்காக வந்தோங்கிறத நீ ஆராய்ந்து அருள வேணும். நீ படுக்கையில இருந்து அந்த சிங்காசனத்துக்கு நடந்து செல்ல வேணும். உன்னுடைய நடை அழக நாங்கள் பார்த்து கண்குளிர ஆனந்தத்தை அடைய வேணும் என்று இப்பாசுரத்தினாலே பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. மாரி அப்படின்னா மழைக்காலம். மழைக்காலத்துல மாரி மலை முழஞ்சில், மலை முழஞ்சு அப்படின்னா மலையினுடைய குகை, மலையினுடைய கீழே தாழ்வரையில இருக்கக்கூடிய குகை. அந்த குகையில மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், அந்த குகையை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய சிங்கம், அந்த குகையில தன்னுடைய பேடையோடு பிரியாமல் இருக்கக்கூடிய சிங்கம், சீரிய சீர்மை பொருந்து இருக்கக்கூடிய, மிகுந்த தேஜஸோடு இருக்கக்கூடிய, மிகுந்த வலிமையோடு பலத்தோடு இருக்கக்கூடிய சீரிய சிங்கம் அறிவுற்று. இப்ப உறக்கங்கிறது மாறி அறிவுற்று தூங்கி முழிச்சுடுதான். எப்படி நம் போல நாம் காலையில் 5 மணிக்கு முழிக்கணும்னா ஏதோ ஒரு கடிகாரத்தை நாம் ஏற்பாடு செய்து வைத்து விடுவோம். சரியாக 5 மணிக்கு நம்மளை கூவும், அழைக்கும், எழுப்பும். அதை போல் சிங்கங்களுக்கெல்லாம் எங்கேயாவது அலாரம் உண்டான்னா கிடையாது. அப்போ அதெல்லாம் சரியான நேரத்தில் எப்படி விழித்து கொள்கிறதுன்னா உள்ள பகவான் இருந்து அவர்களை எழுப்புகிறான். மணி 5 ஆயிடுத்து, மணி 6 ஆயிடுத்து, எழுந்துரு அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய அந்தரியாமியான பகவானே சொல்லுவானாம். சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி. தீ விழித்து பசியினால அபார கோபத்தோட அப்படியே விழிக்குமா. தீ விழித்து வேரி மயிர் பொங்க, அந்த சிங்கத்தினுடைய தலை, அந்த தலைய முகத்தை சுத்தி ஒரு முடி, அது நன்னா வளர்ந்திருக்கும், உளை மயிர் அப்படின்னு பெயர். அதனால மூறி நிமிர்ந்து தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி. அப்படியே நாலா திசைக்கும் சிங்கம் அப்படியே திரும்பி பார்க்கும். பார்த்துட்டு தன்னுடைய முன்னங்கால்களை நீட்டும், பின்னாடி தன்னுடைய உடம்பை இழுத்து கொள்ளும். அப்புறம் பின்னங்கால்களை நீட்டும், முன்னாடி தன்னுடைய உடலை இழுத்து கொள்ளும். மூறி நிமிர்ந்து, அதுக்கப்புறம் நிமிர்ந்து முழங்கி, முழங்கி, சிங்கம்ங்கிறது கர்ஜிக்கும், முழங்கி புறப்பட்டு, இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, அதை தெரிவிக்கக்கூடிய ஒரு ஒலி, அதுக்கு தான் கர்ஜனைன்னு பெயர். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் ரேடியஸ், 3 கிலோமீட்டர் ரேடியஸில், அதாவது 3 கிலோமீட்டருக்கு சுற்றளவில் எல்லா இடத்துலையும் சிங்கத்தினுடைய கர்ஜனைங்கிறது கேட்குமா. நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, வேற யாராவது ராஜான்னு சொல்லிட்டு இருக்கீளா, அப்படி இருந்தா என் முன்னாடி வாங்கோ அப்படின்னு அழைக்கிறதாம். சீரிய சிங்கம் அறிவுற்று, அப்படிப்பட்ட சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, அது கர்ஜித்து கொண்டு அதுக்கப்புறம் 4 அடி நடக்கும். 4 அடி நடந்த உடனே அப்படியே மேலே போகாது, அப்படியே நிற்கும், பின்னாடி திரும்பி பார்க்கும். யாராவது வருகிறார்களா, நான் யாரையாவது அடிக்கணுமா அப்படின்னு பின்னாடி ஒரு தடவை திரும்பி பார்க்கும். பார்த்துட்டு அப்புறம் மேலே 4 அடி நடக்குமா. அதனால மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. அந்த சிங்கம்ங்கிறது எப்படி அது ராஜ நடை போட்டு வருமோ அதை போல கண்ணன் ராஜ நடை போட்டு வருவானாம்.
சிங்க நடை போட்டு நீ இந்த சிங்காசனத்துல ஏறு அப்படின்னு பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். சில பேருடைய நடையை பார்த்தோம்னா அது ராஜ நடை சொல்றோமா இல்லையா, சிங்க நடை சொல்றோமா இல்லையா? இந்த லோகத்துல நாம ஒரு துளி அளவுக்கு அந்த அம்சம் பொருந்து இருக்கிறது. அவர்களுடைய நடையே இவ்வளவு அழகா இருக்குன்னா இதை போல 100 மடங்கு 1000 மடங்கு இருக்கக்கூடிய கண்ணன் அவன் நடந்தா என்ன அழகு, என்ன அழகு. அதனால வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. கண்ணன் பார்த்து என்னுடைய உடலை போய் ஒரு சிங்கத்துக்கு சொன்னீர்களா அப்படின்னு கேட்க, உன்னுடைய உடலை சிங்கத்துக்கு ஒப்பு சொல்லவில்லை, உன்னுடைய தேஜஸ சிங்கத்துக்கு ஒப்பு சொன்னோம். ஆனா உன்னுடைய உடல்ங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? நீ பூவை பூவண்ணா, ஒரு புஷ்பங்கிறது எவ்வளவு மென்மையா இருக்குமோ அதை போல மென்மையான உடல். பூவை பூவண்ணா, பூவை பூ அப்படின்னா காயாம்பூன்னு அர்த்தம். காயாம்பூ அப்படிங்கிறது ஒரு புஷ்பம், அது ரொம்ப மென்மையா இருக்கும். அதை போன்ற மென்மையான உடல் படைத்தவனாம் நீ பூவை பூவண்ணா. உன் கோவில் நின்றும் இங்கனே போந்தருளி, உன்னுடைய கோயில், உன்னுடைய சன்னதி, உன்னுடைய இருப்பிடத்துல இருந்து இங்கனே போந்தருளி, நாங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வழியா நீ நடந்து காட்ட வேணும். இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, கோப்புடைய சிறப்புடைய சீரிய சிங்காசனம், தர்மமே வடிவாக இருக்கக்கூடிய சிங்காசனம். இந்த சிங்காசனத்துக்கே ஒரு ஏற்றமா. திருவரங்கத்துல நம்பெருமாள் ரங்கநாதனுக்கு புறப்பாடு நடைபெறும். அதுக்கப்புறம் ரங்கநாதன் உள்ள எழுந்தருளுவரே. அந்த சமயத்துல ஒரு சிம்மாசனத்துல எழுந்தருளி இருப்பார். அந்த சிம்மாசனத்துக்கு சேரபாண்டியன் அப்படின்னு பெயர். அந்த சேரபாண்டியன்ல எழுந்தருளி இருக்கும் பொழுது நம்பெருமாளை சேவித்து என்ன பிரார்த்தனையை வச்சாலும் உடனே நடத்தி கொடுப்பறாம். அதனால சேரபாண்டியன்ல இருக்கும்போது நம்பெருமாளிடத்துல நம்முடைய குறைகளை தெரிவித்து அதை போக்கிக் கொள்ள வேணும்னு சில பேர் இருப்பார்களாம். அதனால சேரபாண்டியனுக்கு ஒரு ஏற்றம். நாமே சிறு வயசுல சில ராஜாக்களுடைய கதையெல்லாம் படித்திருக்கிறோம். அதை சற்று ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு ராஜா, அவன் மலை அடிவாரத்துல ஒரு இடத்துல ஒரு பாறைக்கு அருகில ஒரு மேட்டு திடல் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல உட்கார்ந்தானா. அப்போ ஒரு அந்தணர் வந்து எனக்கு 1000 பசுக்கள் வேணும் அப்படின்னு வேண்டினார். உடனே தருகிறேன் அப்படின்னு சொன்னானா. சரி, தருகிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டானே, கொடுக்க போறான் அப்படின்னு அவர் காத்துட்டே இருக்கார். அதுக்கப்புறம் அவர் அந்த திடல்ல இருந்து கீழே இறங்கி 4 அடி நடக்கிறார். அந்தணர் பார்த்து, எனக்கு பசு கொடுக்கிறேன்னு சொன்னீரே. உடனே அந்த ராஜா பார்த்து, நானா உமக்கா 1000 பசு தரேன்னு சொன்னேனா? அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, அதெல்லாம் உமக்கு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு மறுபடியும் அந்த திடல்ல போய் உட்கார்ந்தான். உட்கார்ந்த உடனே ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அந்த அந்தணரை பார்த்து, சுவாமி இங்க வாரும், உமக்கு வேண்டியதை தருகிறேன், என்ன வேணுமோ கேளும் சொன்னா ராஜா. இந்த அந்தணருக்கு ஒரே குழப்பம். 1000 பசுக்கள் வேணும்னு கேட்டார், தருகிறேன் சொல்லிட்டார். இப்போ அந்த அந்த மண் திடல்ல அமர்ந்து கொண்டு இருந்த அந்த ராஜா எழுந்து 4 அடி நடந்தான். இப்ப அந்தணர் பார்த்து, எனக்கு 1000 பசு தரேன்னு சொன்னியே, தரவே இல்லையே, அதை கொடு கேட்டார். நானா உமக்கா பசுவா தர முடியாது அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. கால் வலிச்சது. ராஜா அந்த மண் திடல் அந்த திடர்ல போய் அமர்ந்தான். இப்ப அந்தணர் சோகத்தோட போறவரை கூப்பிட்டான். அந்தணரே வாரும், நான் எந்த அந்தணரை பார்த்தாலும் அவருக்கு வேண்டியதை கொடுத்தே தீருவேன், உமக்கு என்ன வேணுமோ கேளும் சொன்னான். அந்தணர் பார்த்து 1000 பசு கொடு கேட்டார். சரின்னு அவன் ஒத்துக்கொண்டான். மறுபடியும் அந்த இடத்துல இருந்து 4 அடி இறங்கினான். இறங்கின உடனே பசுவை கொடுன்னு கேட்டார். உமக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். இப்படியே அந்த திடர்ல உட்காரும்போது, மண் திடல் அதுல உட்காரும்போது வாக்குறுதி கொடுக்கிறேன், தானம் தருகிறேன்னு சொல்லுகிறான். ஆனா அதிலிருந்து இறங்கின உடனே அவனுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏற்படவில்லை. உடனே அந்த அந்தணர் சொன்னார் ராஜாவை பார்த்து, நீ அந்த மண் திடல்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு 1000 பசு தருவதாக வாக்குறுதி கொடுக்கிறாய், ஆனா அதிலிருந்து கீழே இறங்கின உடனே தரமாட்டேன்னு சொல்லுகிறாய், ஏன்? அந்தணர் கேட்டார். உடனே ராஜாவே பார்த்து, அப்படியா? மந்திரிகளை பார்த்து கேட்கிறான். ஆமோ சொல்றா. உடனே எனக்கு அந்தணருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் கீழே இறங்கினா ஏற்படவில்லை, ஆனா அந்த மண் திடர்ல அமர்ந்தா அப்ப மட்டும் எனக்கு உண்டாகுகிறதே, அப்ப அந்த மண் திடர்ல என்னவோ இருக்கு அப்படின்னு அந்த மண் திடரை தோண்டி பார்த்தானா. தோண்டி பார்த்தா அதுக்கு கீழே ஒரு சிங்காசனம் இருந்ததாம்.
உடனே அந்த சிங்காசனம் யாருடையது அப்படின்னு பார்த்தா அது விக்ரமாதித்தன் சிங்காசனம் அப்படின்னு தெரிந்து கொண்டார்களாம். விக்ரமாதித்தன் சிங்காசனம், அதுக்கு மேல மண்ணு மறைந்து அது மேல ஒரு ராஜா உக்காந்தா அவருக்கே தர்மத்துல புத்தி போய் கொடுக்கிறேங்கிற எண்ணம் ஏற்படுகிறது. அதிலிருந்து கீழே இறங்கினா கொடுக்க வேண்டாம்ங்கிற எண்ணம் ஏற்படுகிறது, அதர்ம புத்தி ஏற்படுகிறது. அப்போ இந்த சிங்காசனத்துக்கு மேல இருந்தாலே இவ்வளவு தர்ம புத்தி ஏற்படுகிறதுன்னா, ஒரு சாமானிய ராஜாவினுடைய சிங்காசனத்துக்கு மேலேயே இவ்வளவு ஞானம் உண்டாகிறது, தர்மம் வளருகிறதுன்னா, அப்போ பகவான் அமரக்கூடிய சிங்காசனத்துக்கு எவ்வளவு ஏற்றம் இருக்க வேணும். அதனால கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள், நாங்கள் எதற்காக வந்தோம் என்பதை நீ ஆராய்ந்து எங்களுக்கு அருள வேணும். எதுக்காக வந்தீர்கள் கண்ணன் கேட்கிறான். அப்போ எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் கேட்ட உடனே சொல்லிடக்கூடாது, அதுக்குன்னு சில பீடிகை போடணும், அதுக்கப்புறம்தான் சொல்லணுமா. அதனால யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள், நாங்க எதற்காக வந்தோங்கிறத நீ ஆராய்ந்து கொண்டு இரு, நேரம் வரும்போது சொல்லுகிறோம்னு தெரிவிக்கிறாளாம் ஆண்டாள். பகவான இப்பாசுரத்தினால நடந்து காட்ட வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். அந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம் அப்படின்னு வியாக்கியானத்துல தெரிவிக்கிறார். சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமன் திருவவதாரம் பண்ணினானே, அப்ப ராமன் கானகத்திற்கு சென்றானே, அப்போ லக்ஷ்மணன் பின்னாடி செல்லுகிறான். லக்ஷ்மணன் புறப்படுறதுக்கு முன்னாடி அவனுடைய தாய் சுமித்ரா தேவி லக்ஷ்மணனுக்கு உபதேசம் பண்ணுகிறாள். லக்ஷ்மணா, நீ ராமனுக்கு கூடவே இருந்து எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்வாய். ஆனா ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, ராமன் நடக்கும்போது மட்டும் பார்த்துடவே செய்யாதே. ஏன் கேட்கிறான்? ராமன் அவ்வளவு அழகா நடப்பான். ராமன் நடையழக பார்த்துட்டே இருந்தா நீ காரியம் பண்ணவே மாட்டே. காரியத்தை செய்யாம ஓ என்ன அழகா நடக்கிறான் என்ன அழகா நடக்கிறான்னு அந்த நடையழகியே பார்த்து கொண்டிருப்பாயே தவிர ராமனுடைய காரியத்தை நீ செய்யாமல் போய்விடுவாய். அதனால ராமனுடைய நடையழக நீ பார்த்து விடாதே அப்படின்னு சொன்னாளாம். அவ்வளவு அழகா ராமன் நடப்பானாம். ஒரு சிங்கத்தை போல ராமன் நடப்பானாம். ஒரு புலிங்கிறது எவ்வளவு கோபத்தோட செல்லுமோ அதை போல புலிங்கிறது எப்படி பாய்ந்து செல்லுமோ அதை போல ராமன் நடப்பனாம். ஒரு காளை அது நடக்கும்போது அது தலையை ஆட்டி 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 அது எப்படி நடக்குமோ அதை பார்த்தா ஒரு கர்வம் தோற்றம். ஓ, இந்த காளை எவ்வளவு கர்வத்தோட செல்லுகிறது.
ஆனா அந்த காளை நடக்கிறத நாம பார்த்துட்டே இருப்போமே, அதை போல ராமன் தானும் நடந்து செல்லுவனாம். ஒரு யானையை பார்த்தா இந்த யானை நடக்கும்போது பெருமதிப்பு தோன்றும். ஓ, எவ்வளவு பெரிய யானை, ஆனா இந்த பாகனுக்கு அடங்கி இருக்கிறதே, இவ்வளவு மெல்லமா நடக்கிறதே. அப்போ யானையினுடைய நடையை பார்த்தா ஒரு மதிப்பு தெரியும். அதை போல யானையை போல ராமன் நடப்பனாம். அப்ப சிங்கத்தை போல ராமன் நடந்து காட்டுவான், யானையை போல நடந்து காட்டுவான், ஒரு காளையை போல நடந்து காட்டுவான், ஒரு புலி, அந்த புலியை போல ராமன் நடந்து காட்டுவான். அன்னைக்கு ராமன் நடந்ததை இன்னைக்கு நாம சேவிக்க முடியுமான்னா, இவையெல்லாம் நமக்கு திருவரங்கத்துல நம்பெருமாள் பக்கலிலே காணலாம். நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன், அவன் எப்போ கர்ப்ப கிரகத்துல இருந்து வெளியில வருகிறானோ அப்போ சிங்க நடைய நாமும் காண முடியும். அடுத்து ரங்கநாதன் தன்னுடைய சன்னதிக்கு உள்ள கோவிலுக்குள்ள புறப்பாடு கண்டறக்கூடிய சமயத்துல ஒரு புலிங்கிறது எப்படி பாய்ந்து வருமோ அதை போல ரங்கநாதன் நடப்பனாம். அடுத்து சித்திர வீதியிலையும் உத்தர வீதியிலையும் ரங்கநாதனுக்கு புறப்பாடு நடைபெறுமே, அப்பொழுது ரங்கநாதன் ஒரு ரிஷபம், ஒரு காளைங்கிறது எப்படி தலைய குனியாம தலையை ஆட்டிக்கொண்டு கர்வம் தோற்ற நடக்குமோ அதை போல ரங்கநாதன் நம்பெருமாளுடைய நடையழகு இருக்குமா. அடுத்து அத்தியன உற்சவம், திருவாய்மொழி திருநாள்னு சொல்றமே ராப்பத்து உற்சவம். அந்த ராப்பத்து உற்சவத்துல வீணை ஏகாந்தம் அப்படின்னு நடைபெறும். அந்த வீணை ஏகாந்தம் நடைபெறக்கூடிய சமயத்துல ஒரு யானைங்கிறது எப்படி மெல்லமா அடிமேல அடியெடுத்து வைத்து ஆடி ஆடி எப்படி தலையை ஆட்டிக்கொண்டே நடக்குமோ அதை போல நம்பெருமாள் அந்த சமயத்துல 10 நாட்கள் யானையை போல நடந்து காட்டுகிறார். இன்னும் மேல படிக்கட்டுக்கு ஏறி அதுக்கப்புறம் சன்னதிக்குள்ளே செல்லுகிறாரே, அப்போ ஒரு பாம்புங்கிறது ஒரு புற்றுக்குள்ளே எப்படி நுழையுமோ அதை போல ரங்கநாதன் செல்லுகிறார். அதற்கு சர்ப்பகதி அப்படின்னு பெயர். இன்னும் சில விசேஷ காலத்துல துரககதி அப்படிங்கிறது நடைபெறும். அப்போ சிம்மகதி, அப்புறம் வியாகிரகதி, ரிஷபகதி, கஜகதி, சர்ப்பகதி, துரககதி, இது எல்லாவற்றையும் நாம திருவரங்கத்துல நம்பெருமாள் பக்கலிலே காணலாம் அப்படின்னு வியாக்கியானத்துல தானும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நடையழக நீ எங்களுக்கு காட்ட வேணும் என்று இப்பாசுரத்தினாலே ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அடுத்த பாசுரத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் அனுபவிப்போம். எல்லோரும் கேட்க வேணுமாய் பிரார்த்தித்து கொண்டு நம்பெருமாளுடைய திருவடிகளுக்கும் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பல்லாண்டு பாடுதல் அப்படின்னு பெயர். பெரியாழ்வார் அவர் செய்ததை அவருடைய திருக்குமாரத்தியான ஆண்டாள் இப்பாசுரத்தினாலே காட்டுகிறாள். ஆழ்வார்கள் அனைவருக்கும் தலைவர் சடகோபர் நம்மாழ்வார். இந்திரன் புண்ணிய நதியினால திருமஞ்சனம் பண்ணினா, அபிஷேகம் பண்ணினா. காமதேனு பாலால அபிஷேகம் பண்ணினா.